மதிப்பிற்குரிய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் அறிவில் சிறந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ கண்மணிகளுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கற்றோருக்கு சென்றவிடமெல்லாம் சிறப்பு என்பார்கள். அதுபோல நம் பள்ளிக்கூடத்து மாணவர்கள் கல்வியிலே அனைத்து நிகழ்வு நிகழ்வுகளிலுமே சிறந்து விளங்குகிறார்கள் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். ஒவ்வொரு ஆண்டும் நம்முடைய அரசு பல தேர்வுகளை வந்து மாணவர்களுக்கு உதவித்தொகைக்காகவும் அவர்களுடைய திறன்களை சோதிப்பதற்காகவும் நடத்தி வருகிறது. அந்த வகையிலே சென்ற ஆண்டு நம் பள்ளிக்கூடத்திலே அஹ், மகாதேவப்பட்டினம் அரசு மேல்நிலைப் பள்ளியாகிய நம்மளுடைய பள்ளிக்கூடத்திலே அஹ், ஒன்பதாம் வகுப்புக்கு ஊரக திறனாய்வு தேர்வு, ஆங்கிலத்திலே ட்ரஸ்ட் என்று சொல்லுவாங்க, அந்த தேர்வுல நடத்தப்பட்டுச்சு. அதுல நம் பள்ளிக்கூடத்துல சென்ற ஆண்டு ஒன்பதாம் வகுப்பு பயின்ற இந்த ஆண்டு பத்தாம் வகுப்பு பயிலக்கூடிய அஹ், வி சபரிராஜன் என்கிற மாணவர் வந்து அந்த தேர்விலே வந்து அஹ், தேர்ச்சி பெற்றிருக்கிறார். அவருக்கு தேர்ச்சி பெற்ற காரணத்தினால சபரிராஜனை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். இந்த தேர்ச்சி பெற்ற காரணத்தினால அவருக்கு வந்து அஹ், ஒன்பதாம் வகுப்புல ஒரு ஆண்டுக்கு ஆயிரம் வீதம், ஒன்பது, பத்து, பதினொன்னு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு நான்கு ஆண்டுகளுக்கு நாலாயிரம் ரூபாய் வந்து அஹ், உதவித்தொகை கிடைக்கும். அந்த வகையில சென்ற ஆண்டுக்குரிய உதவித்தொகையானது தற்பொழுது நம்முடைய அஹ், முதன்மை கல்வி அலுவலகத்திலிருந்து வந்திருக்கிறது. அதை நம்முடைய பொறுப்பு தலைமை ஆசிரியர் அவர்கள் சபரிராஜன் அவர்களுக்கு வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து அம்மாணவனுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்குமாறு பொறுப்பு தலைமை ஆசிரியர் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. அப்படியே வச்சுக்கோ. இதே போல நம் பள்ளிக்கூடத்துல இருக்கிற நிறைய தேர்வுகள் இருக்கு. எட்டாம் வகுப்புக்கு இருக்கு, ஒன்பதாம் வகுப்புக்கு இருக்கு, பத்தாம் வகுப்புக்கு இருக்கு, பதினொன்னு, இன்னும் ஐம்பதாயிரம் வாங்கக்கூடிய அஹ், தேர்வுகள் எல்லாம் இருக்கு. அதையெல்லாம் இந்த மாணவனை போல நீங்களும் முயற்சி செய்து அந்த உதவித்தொகையை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.